குர்ஆன் தான் ஹதீஸ் தான் ஆதாரம் என்று ஒருவர் கூறுவதால் அவருக்கு பின்னால் நாம் சென்றுவிட முடியுமா? அவரை நாம் நம்முடைய வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள முடியுமா? எடுத்துக்கொள்ள முடியாது. எதுவரை சஹாபாக்களுடைய கருத்து அங்கே இல்லையோ, தாபிஈன்களுடைய கருத்து அங்கே இல்லையோ. இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? குர்ஆனுடைய ஆதாரம், ஹதீஸுடைய ஆதாரம். ஆனால் சஹாபாக்களுடைய கருத்து, தாபிஈன்களுடைய கருத்து, இவர்கள் கூறுகிற அத்தனை இந்த கூற்றுகளுக்கும் மாற்றமாக இருக்கிறது, மாற்றமாக இருக்கிறது. இவர்களுடைய கூற்று சஹாபாக்களுடைய கூற்றுக்கு முரண்பட்டு இருக்கிறது. இப்ப என்ன செய்கிறார்கள்? சஹாபாக்கள் எங்களுக்கு தேவையில்லை, மார்க்கத்தை புரிவதிலே அவர்களை நாங்கள் அடிப்படையாக ஆக்க மாட்டோம் என்று அவருடைய அந்த கூற்று ஆரம்பத்திலே அலங்கரிக்கப்பட்டதாக இருந்தது. வஹீதானே ஆதாரம், நபியே அவருடைய விருப்பத்தில் சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இருக்கும்போது, எப்படி நபியே அவர் விருப்பத்திலே ஒன்றை சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இருக்கும்போது, மார்க்கமாக சொன்னால் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருக்கும் பொழுது, சாதாரண மனிதர்களை நாம் எப்படி மார்க்கத்திலே ஏற்றுக்கொள்வது என்று கூறி ஒரு பெரும் கூட்டத்தை குர்ஆன் சுன்னா என்ற பெயரிலே தன்னுடைய ஜமாஅத்திலே சேர்த்த போது ஆரம்பத்திலே மக்கள், ஆஹா, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு இவர்தான் இப்போது இஸ்லாத்தை தெளிவாக நமக்கு எடுத்து பிரித்து தெளிவுபடுத்தி சொல்லப் போகிறார் என்று உள்ளே வந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து தன்னுடைய விஷ கருத்துக்கள் ஒன்றொன்றாக புகுத்தப்படும் போது என்ன ஆனது? கடைசியிலே ஆரம்பத்தில் சில பேர் இவர் இந்த விஷயங்களை சொன்னப்ப கொஞ்சம் மறுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கடைசியில அவங்களும் இதை சரிகாண ஆரம்பித்து விட்டார்கள், நியாயப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்து அவர்களில் உள்ள கடைசி தர அழைப்பாளர் கூட சொர்க்கம் இன்னும் படைக்கப்படவில்லை என்று பேசுகிற அளவுக்கு ஆகிவிட்டது நிலைமை. எப்படி நரகம் இன்னும் படைக்கப்படவில்லை என்ற நிலைமைக்கு ஆகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப விளங்குவது என்றால் அது யாருடைய விளக்கம் தான் ஆதாரமாக இருக்க முடியும்? சஹாபாக்களுடைய விளக்கம் தான் ஆதாரமாக இருக்க முடியும். ஒரு உதாரணம், இது எவ்வளவு பெரிய படு பாதாள வழிகேடு இது. ஒரு ஆதாரத்தை வைத்து இவர்கள் கற்பனை செய்த இந்த முடிவால் நூற்றுக்கணக்கான குர்ஆன் ஆயத்துகளை, ஹதீஸ் ஆயத்துகள், ஹதீசுகளை தூக்கி எறிய வேண்டிய, புறந்தள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இதுதான் வழிகெட்ட ஒவ்வொரு கூட்டத்துக்கும் உள்ள தன்மைங்க. என்னங்க, ஒரு கூட்டம் வழிகெடு வழிகட்டில் வழிகேட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அவங்க அவர்களுடைய வெளிப்படையான ஆதாரம் இதுதான். என்னன்னு சொன்னா, ஒரு ஆயத்தை வச்சு பேசுவாங்க, ஒரு ஹதீஸை வச்சு பேசுவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. பிறகு நூற்றுக்கணக்கான வசனங்களையும் ஹதீசுகளையும் ஒதுக்கி விடுவார்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ இவர்களுடைய அடையாளம் என்னவென்று சொன்னால், இவர்களுடைய கூற்றால் குர்ஆனுடைய அத்தனை வசனங்களும் அமலுக்கு வரும்.
அத்தனை வசனங்களுக்கும் இடையிலே ஒற்றுமையான கருத்து இருக்கும், அத்தனை ஹதீசுகளுக்கும் இடையிலே ஒற்றுமையான கருத்து இருக்கும். இவர்களுடைய அடிப்படையை பொறுத்தவரை ஒன்றை ஏற்றுக்கொண்டு மற்றவையெல்லாம் இதற்கு முரண்படுகிறது என்று தூக்கி எறிந்து விடுவதுதான். புரிஞ்சுச்சா? இது சரியான நிலைப்பாடு கிடையாது. இது என்ன? அறிவிலே ஏற்பட்ட ஒரு குறைவு.